Praise Lord. ஆண்டவர் ரட்சகருமாக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த மதியான வேளையிலே தேவ சமூகத்தில் தேவனுடைய வார்த்தையை தியானிக்கும்படியாக, தேவனுடைய சத்தியத்தை பார்க்கும்படியாக, தேவன் இதுவரைக்கும் நம்முடைய வாழ்க்கையிலே பாராட்டியிருக்கிற எல்லா கிருபைகளுக்காக தேவனுக்கு நன்றியுள்ளவர்களாய் நாம் இருக்க கடமைப்பட்டவர்களாக இருக்கிறோம். கடந்த மாதங்கள் எல்லாம் கர்த்தர் பாதுகாத்து இந்த புதிய மாதத்திலே அவருடைய சமூகத்தில் அவருடைய பிள்ளைகளாய் நிற்க, அவருடைய சமூகத்தில் காத்திருந்து இவ்வளவு நேரம் ஜெபிக்க, பாடல்களை பாட கர்த்தர் நமக்கு கொடுத்த பெரிய கிருபைக்காக நன்றி செலுத்தி கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்துவோம். கர்த்தர் இந்த நாளிலும் கூட தொடர்ந்து தேவனுடைய வார்த்தையை தியானிக்கும்படியாக வந்திருக்கிறோம். சகரியாவின் புஸ்தகம் 3ஆம் அதிகாரம் 4ஆம் அதிகாரம் 6ஆம் வசனத்தில், அப்பொழுது அவர் செருபாபேல் என்று சொல்லப்படுகிற கர்த்தருடைய வார்த்தை என்னவென்றால், பலத்தினாலும் அல்ல பராக்கிரமத்தினாலும் அல்ல, என்னுடைய ஆவியினாலே ஆகும் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார் என்று சொல்லி வேதத்திலே வாசிக்கிறோம். இந்த செருபாபேலை குறித்து வேதத்தில் தீர்க்கதரிசனமாய் ஆண்டவர் இந்த பேசுகிற ஒரு வார்த்தை தான் இது. அப்படி பேசி கொண்டிருக்கும் பொழுது அவர் இந்த செருபாபேலை பார்த்து சொல்லுகிற ஒரு வார்த்தை, கர்த்தருடைய வார்த்தை என்னவென்றால், பலத்தினாலும் அல்ல பராக்கிரமத்தினாலும் அல்ல, என்னுடைய ஆவியினாலே ஆகும் என்று சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார் என்று சொல்லி வேதத்திலே வாசிக்கிறோம். இந்த நாளிலும் கூட நம்முடைய வாழ்க்கையிலே ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையிலே சொல்லுகிற ஒரு வார்த்தையை நாம் கேட்க வேண்டியது அவசியமாக இருக்கிறது. தேவ பிள்ளைகள் நன்றாய் தெரிந்திருக்க வேண்டும். நாம் அநேக நேரத்தில் இந்த உலகத்தினுடைய பலனை கொண்டு நாம் செயல்பட நம்முடைய உலகத்தில் நமக்கு காணப்படுகிற காரியங்களை கொண்டு நாம் செயல்படும்படியாக நாம் எண்ணிக்கொண்டிருக்கிறோம். ஆனால் தேவன் அவருடைய பிள்ளைகளுக்கு அவர் அவர்களுக்கென்று நன்மையான காரியங்களை தருகிறதற்கு அவருடைய பலனை தருகிறவராயிருக்கிறார். அவருடைய பலன் நமக்கு வரும் பொழுது, தேவ பிள்ளைகளுக்கு அவருடைய பலன் வரும் பொழுது எல்லா காரியங்களிலும் ஒரு ஜெயம் உண்டாகும், ஒரு அற்புதங்கள் நடக்கும், ஒரு அதிசயமான செயல்கள் நடக்கும். இன்றைக்கும் தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு நீங்கள் நினைத்து கொண்டிருக்கலாம், இன்னைக்கு அநேகருடைய காரியம் என்னவென்றால், அநேகர் சொல்கிற ஒரு வார்த்தை என்னவென்றால், என்னுடைய குடும்பத்தில் இருக்கிற என் சகோதரன் நிமித்தம் எனக்கு ஒரு பலன், என் குடும்பத்தில் இருக்கிற எங்கள் அண்ணன் நிமித்தம், என் தம்பி நிமித்தம் அப்படி ஒரு பலன் அப்படின்னு சொல்லி பல காரியங்களிலே பல நேரங்களிலே சொல்கிற ஒரு வார்த்தை. ஆனால் நாம் நன்றாய் தெரிந்து கொள்ள வேண்டியது ஒரு அவசியம் உண்டு. நமக்கு பலன் முழுதுமாய் கர்த்தரிடத்திலிருந்து மாத்திரமே உண்டாயிருக்க வேண்டும். ஆமென். நம்முடைய வாழ்க்கையில எல்லாவற்றிலும் அவரே நமக்கு பலனாயிருந்து எல்லாவற்றையும் செய்ய அவர் வல்லவராய் இருக்கிறார். பலத்தினாலும் அல்ல, பராக்கிரமத்தினாலும் அல்ல, தேவனுடைய ஆவினாலே ஆகும் என்று கர்த்தர் சொல்லுகிறார், சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார் என்று சொல்லி இன்றைக்கு நாம் அவருடைய ஆவியை பெற்ற தேவ பிள்ளைகள் தேவனுடைய பலனை கொண்டு செயல்படும்படியாக கர்த்தர் நம்மை அழைத்திருக்கிறார். இந்த சத்தியத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவ பிள்ளைகளே, உங்களுடைய வாழ்க்கையிலே உங்களுடைய பலன் எதுவென்று சொல்லி நீங்கள் நினைத்து கொண்டிருந்தாலும், எந்த காரியங்களை குறித்து நீங்கள் மேன்மை பாராட்டி கொண்டிருந்தாலும், தேவன் உங்கள் வாழ்க்கையிலே அவர் உங்களுக்கு பலனாய் மாறாத வரைக்கும், தேவனுடைய பலன் உங்கள் வாழ்க்கையிலே உண்டாகாத வரைக்கும், தேவனுடைய சத்துவம் உங்கள் வாழ்க்கையிலே உண்டாகாத வரைக்கும், உங்கள் குடும்பங்களிலே உண்டாகாத வரைக்கும் உங்களுடைய சுய பலன் ஒன்றும் இல்லாமல் தான் இருக்கும். அதற்கு எந்த பிரயோஜனமும் இல்லை. உங்களுடைய சுய பலத்தினாலே நீங்கள் எதையும் செய்ய முடியாது. நாம் அவருடைய பலனை கொண்டு, ஆளுகையை கொண்டு, அவருடைய சத்தியத்தை கொண்டு, அவருடைய வார்த்தையை கொண்டு நடக்கிற பிள்ளைகளாக நாம் இருக்க வேண்டியது அவசியமாயிருக்கிறது. ஹல்லேலூயா. நம்முடைய பலன் அநேக நேரங்களிலே நம்முடைய பலனை குறித்து நம்ம மேன்மை பாராட்டும் பொழுது, ஒருவேளை நம்முடைய பணத்தை குறித்தோ நம்முடைய காரியங்களை குறித்தோ நாம் மேன்மை பாராட்டும் பொழுது, சில நேரங்களில் நம்மை விட்டு இந்த காரியங்கள் விலகி போகும் பொழுது, நம்முடைய பலன் விலகி போகும் பொழுது, நம்முடைய பண வசதிகள் விலகி போகும் பொழுது நாம் சோர்ந்து போனவர்களாய் மாறிவிடுவோம். அந்த பலன், அந்த முழு பலனும் இழந்துவிட்ட ஒரு சூழ்நிலையை போல நாம் காணப்படுவோம். ஆனால் தேவ பிள்ளைகள் தேவ ஆவியானவரையினுடைய பலனை, சத்தியத்தை, சத்துவத்தை பெற்றுக்கொள்ளும் பொழுது, தேவ ஆவியானவருடைய கிருபையை பெற்றுக்கொள்ளும் பொழுது எல்லாவற்றிலும் நம் பலன் அடைந்து, ஏனென்றால் வேதம் சொல்கிறது, நீங்கள் அவருக்குள்ளாய் பலன் அடைகிறவர்களாய் இருக்கிறோம். நாம் அவருக்குள்ளாய் பலன் அடைகிறவர்களாய் இருக்கிறோம். நீங்கள் பலன் அடைந்து என்று சொல்லி வேதம் சொல்லுகிறது. நாம் பலன் அடையும் பொழுது, அவரினாலே பலன் அடையும் பொழுது, அவருடைய சத்துவத்தை பெற்றுக்கொள்ளும் பொழுது, இயேசுவினுடைய பலனை பெற்றுக்கொள்ளும் பொழுது, இயேசுவினுடைய கிருபையை பெற்றுக்கொள்ளும் பொழுது, அவருடைய பரிசுத்த ஆவியானவரை நமக்குள்ளாய் நாம் பெற்றுக்கொண்டு நாம் நடக்க ஆரம்பிக்கும் பொழுது எவ்வளவு பெரிய காரியங்களையும் நாம் எளிதாய் மேற்கொள்ளத்தக்கதான ஒரு பலன் உண்டாயிருக்கும். நம்முடைய வாழ்க்கையிலே பெரிய பலனை பெற்றுக்கொள்ளுகிறவர்களாய் நாம் மாறுவோம். அந்த நாளிலும் கூட தாவீதை குறித்து வேதத்தில் வாசிக்கும் பொழுது, கோலியாத்தை பார்க்கும் பொழுது மற்ற ஜனங்கள் எல்லாரும் பயந்து கொண்டிருந்த போது, சவுல் எல்லாரும் பயந்து கொண்டு, சவுலுடைய எல்லா கூட இருந்த எல்லா சேவர்களும் பயந்து கொண்டிருந்த போது, தாவீது மாத்திரம் இந்த கோலியாத்தை பார்த்து பயப்படாமல் நின்றான். ஏனென்றால் அவன் சொன்ன ஒரு காரியம், நான் நீ நிந்திக்கிற தேவனுடைய நாமத்தை கொண்டு நான் இன்றைக்கு வருகிறேன் என்று சொல்லி தாவீது சொன்ன ஒரு வார்த்தை. அவனுக்கு தெரியும் கர்த்தர் அவனோடு கூட இருக்கிறார் என்பது, கர்த்தருடைய பலன் அவனோடு கூட இருக்கிறது என்பதை தாவீது நன்றாய் அறிந்தது நிமித்தம், கர்த்தருடைய பலனை கொண்டு நான் வருகிறேன், கர்த்தருடைய நாமத்தை கொண்டு நான் வருகிறேன், கர்த்தருடைய கிருபையை கொண்டு நான் வருகிறேன் என்று சொல்லி அந்த பெரிய கோலியாத்தை மேற்கொள்ளத்தக்கதான ஒரு பெரிய பலன் இந்த தாவீது இடத்திலே கர்த்தர் கொடுத்தார். அவன் அவனுடைய அந்த உடைமைகள் நிமித்தம் பலனை பெற்றுக்கொள்ளவில்லை. அந்த உடைமைகளை சுமந்து பார்க்கிறான். அந்த உடைமைகள் அவனுக்கு பொருந்தவில்லை. அவன் சொன்ன ஒரு வார்த்தை, இந்த உடைமைகள்லாம் எனக்கு என்ன பண்ண முடியாது, பொருந்த முடியாது. இந்த உடைமைகளை நம்பி நான் இந்த போர் ஆயுதங்களை நம்பியோ இந்த போர் கவசங்களை நம்பியோ என் வாழ்க்கையிலே நான் உனக்கு முன்பாக வரவில்லை.
என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவின் நிமித்தம் நான் உன்னிடத்துல வருகிறேன் என்று சொல்லி, என்னை பலப்படுத்துகிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு என்று சொல்லி இந்த நாளிலே இந்த சத்தியத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவ பிள்ளைகளே, உங்கள் வாழ்க்கையில என்ன காரியங்களிலே நீங்கள் தோல்வியோடு கூட நின்று கொண்டிருக்கலாம், ஒருவேளை பலவீனப்பட்டு நின்று கொண்டிருக்கலாம், அநேக காரியங்களிலே நீங்கள் தடையாய் நின்று கொண்டிருக்கிற உங்கள் வாழ்க்கையிலே நீங்கள் இதை குறித்து ரொம்ப அதிகமாய் வேதனையோடு கூட நின்று கொண்டிருக்கலாம். இந்த சத்தியத்தை கேட்டுக்கொண்டிருக்கும் போதே என்னுடைய பலவீனம் மிக பெரிது, என்னுடைய குறைவு மிக பெரிது, என்னுடைய மிகவும் வேதனையோடு கூட இந்த சூழ்நிலைகளிலே நான் எப்படி பலனடைய போகிறேன், நான் எப்படி மீண்டுமாய் இந்த இடத்திலிருந்து வெளிவர போகிறேன், எப்படி இந்த சூழ்நிலைகளிலிருந்து, இந்த கட்டுகளிலிருந்து, இந்த மாதிரி விதமான சூழ்நிலைகளுக்குள்ளாய் நான் கடந்து போய் கொண்டிருக்கிற என்னுடைய சூழ்நிலைகளிலிருந்து நான் எப்படி வெளிவர போகிறேன் என்று சொல்லி பல சூழ்நிலைகளிலே நீங்கள் மிகவும் வேதனையோடு கூட நின்று கொண்டிருக்கலாம். இன்றைக்கு தேவன் உங்களை பார்த்து சொல்கிற ஒரு வார்த்தை, கர்த்தருடைய ஆவியினாலே எல்லாம் ஆகும், பலத்தினாலும் அல்ல பராக்கிரமத்தினாலும் அல்ல, தேவ ஆவியினாலே, தேவனுடைய பலத்தினாலே, தேவனுடைய கிருபையினாலே எல்லாவற்றையும் கர்த்தர் உங்களுக்கு செய்ய பலனுள்ளவராயிருக்கிறார். அவர் உங்கள் வாழ்க்கையிலே அவருடைய கிருபையை வெளிப்படுத்தி, அவருடைய இரக்கத்தை வெளிப்படுத்தி, நன்மையினால் வாயை திருப்தியாக்குகிறார். கழுகுக்கு சமானமாய் வயது உன் திரும்ப வாழ வயது போல் ஆகிறது என்று சொல்லி சங்கீதக்காரன் சொல்கிறது போல உங்கள் வாயை கர்த்தர் நன்மையினால் திருப்தியாக்க அவர் வல்லவராய் இருக்கிறார். அநேக காரியங்கள் உங்கள் வாழ்க்கையிலே தடையாய் நிற்கலாம், அநேக சூழ்நிலைகள் உங்கள் வாழ்க்கையிலே தடையாய் நிற்கலாம். நீங்கள் இந்த வேதனைகளிலே, வியாதிகளிலே, அநேக பலவீனத்திலே உங்களுக்கு விரோதமாய் எழும்புகிறவர்கள் பலத்து நின்று கொண்டிருக்கும் பொழுது நீங்கள் இதை குறித்து சோர்ந்து போய் இந்த நேரத்திலே காணப்பட்டு கொண்டிருந்தால் தேவன் இன்றைக்கு சொல்கிறார், பலத்தினாலும் அல்ல பராக்கிரமத்தினாலும் அல்ல, தேவ ஆவியினாலே இன்றைக்கு உங்கள் வாழ்க்கையிலே ஒரு ஜெயம் உண்டாக போகிறது. எல்லாவற்றையும் ஜெயிக்கிற கிறிஸ்து உங்களோடு கூட இருந்து எல்லாவற்றையும் வெற்றி சிறக்க அவர் வல்லவராயிருக்கிறார். ஏனென்றால் அவர் சாத்தானை ஜெயித்தார். அவர் ஜெயித்தது நிமித்தம் நாமும் அவரோடு கூட வென்றிருக்கிறோம் என்று வேதத்தில் வாசிக்கிறோம். அவர் கல்வாரி சிலுவையிலே எல்லாவற்றையும், நம்முடைய பாவங்கள், சாபங்கள், எல்லா தரித்திரங்கள், எல்லா வியாதியின் நுகங்கள் எல்லாவற்றையும் அவர் கல்வாரி சிலுவையின் நிமித்தம், அவர் சிந்தின ரத்தத்தின் நிமித்தம் இன்றைக்கு ஒரு விடுதலையை கர்த்தர் கொடுத்திருக்கிறார். அந்த விடுதலையை இன்றைக்கு தேவ பிள்ளைகள் எல்லா கட்டுகளிலும் இருந்து, எல்லா சத்துருவின் கிரியைகளிலும் இருந்து, எல்லா வேதனைகளிலும் இருந்து கர்த்தர் உங்களை விடுதலையாக்கும்படியாக, உங்களை ரட்சித்து விடுதலையாக்கி சுகப்படுத்தி எல்லா காரியங்களிலும் இருந்து கர்த்தர் உங்களுக்கு ஜெயத்தை கர்த்தர் கொடுக்க அவர் வல்லவராயிருக்கிறார். இன்றைக்கு உங்கள் பலவீனங்கள் பெரிதாய் நின்று கொண்டிருக்கலாம். உங்களுடைய விரோதமாய் எழும்புகிற ஆட்கள் பெரிதாய் நின்று கொண்டிருக்கலாம். உங்களுக்கு முன்பாக நிற்கிறது பெரிய கோலியாத்தாய் இருந்தாலும் உங்களோடு கூட இருக்கிறவர் பெரியவர். வேதம் சொல்லுகிறது, வார்த்தை சொல்லுகிறது என்னவென்றால், உலகத்தில் இருக்கிறவனை காட்டிலும் என்னில் இருக்கிறவர் பெரியவர் என்று சொல்லி, விசுவாசிக்கிறவருக்கு எல்லாம் கூடும் என்று சொல்லி தேவனுடைய வார்த்தையை விசுவாசித்து நீங்கள் நடக்க ஆரம்பிக்கும் பொழுது, இன்றைக்கு இந்த சத்தியத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்கள் வாழ்க்கையிலே தேவன் அவருடைய பலனை, அவருடைய சத்துவத்தை, அவருடைய கிருபையை, அவருடைய இரக்கத்தை அவர் வெளிப்படுத்த அவர் வல்லவராய் இருக்கிறார். நீங்கள் எந்த காரியங்களிலும் இன்றைக்கு தோல்வியோடு கூட நின்று கொண்டிருந்தீர்களோ அதே இடத்துல மீண்டுமாய் உங்களை கர்த்தர் தலை நிமிரச் செய்ய அவர் வல்லவராய் இருக்கிறார். அவருடைய கரம் அற்புதங்களை செய்ய வல்லதாய் இருக்கிறது. எல்லாவற்றையும் ஜெயம் கொடுக்கிற கிறிஸ்துவினாலே எல்லாவற்றையும் செய்ய எனக்கு பலன் உண்டு என்று சொல்லி இன்றைக்கு தேவனுடைய பலன் உங்கள் வாழ்க்கையிலே மேன்மையான செயல்களுக்கு நேராக, மேன்மையான காரியங்களுக்கு நேராக உங்களை வழி நடத்தும்படியாக எல்லாவற்றையும் கர்த்தர் இன்றைக்கு நடத்த அவர் வல்லவராய் இருக்கிறார். சாமுவேலின் தீர்க்கதரிசியை கர்த்தர் அழைத்த போது, சிறு குழந்தையா இருக்கும்போது கர்த்தர் அழைத்தார். அவன் கூப்பிடுகிறது யார் என்று அறியாத ஒரு சூழ்நிலை. அந்த சூழ்நிலைகளிலே தேவன் அழைத்த போது அப்பொழுது ஏலி சொல்லி தந்த ஒரு வார்த்தை, மீண்டும் மீண்டும் ஏலியை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாதுன்னு அவர் சொல்லி தந்த வார்த்தை, சொல்லும் அடியேன் கேட்கிறேன் என்று சொல்லி, சொல் மகனே அப்படின்னு சொல்லும் பொழுது அந்த வார்த்தையை கேட்டு அந்த வார்த்தைக்கு மீண்டும் மீண்டுமாய் பதில் தந்த தேவன் அன்றைக்கு அந்த மனுஷனை கர்த்தர் பலப்படுத்தி அன்றைக்கு பயன்படுத்த ஆரம்பித்த போது ஒரு தனிமையின் சூழ்நிலைகளிலே, ஒரு தனிமைப்பட்டப்படுத்தப்பட்ட ஒரு இடத்துல, ஒரு சின்ன குழந்தை அமைதியா அந்த ஒரு தனிமையான ஒரு இடத்துல இருக்கும்போது கர்த்தர் பேசினதை கேட்டது நிமித்தம் ஒரு பெரிய தீர்க்கதரிசியாக கர்த்தர் மாற்றினார். ஒரு பெரிய தீர்க்கதரிசியாய் மாற்றினது மாத்திரமல்ல, ராஜாக்களை அபிஷேகம் பண்ணத்தக்கதான ஒரு பலன் அந்த சாமுவேலுக்கு கர்த்தர் கொடுத்தார். இன்றைக்கு உங்கள் வாழ்க்கையிலே ஆண்டவர், நீங்க ஒரு வேளை பார்க்கறதுக்கு எளியவர்களா இருக்கலாம், குறை உள்ளவர்களா இருக்கலாம், ஒன்றுக்கும் உதவாதவர்கள் என்று சொல்லி நினைத்து கொண்டிருக்கலாம். இன்றைக்கு தேவன் உங்களை அழைத்தாரானால், தேவனுடைய வார்த்தை உங்கள் வாழ்க்கையிலே நிறைவேறப்பட ஆரம்பித்ததானால், தேவனுடைய வார்த்தையை அவர் உங்களுக்கு அவர் சொன்ன வாக்குத்தத்தங்களை நிறைவேற்ற ஆரம்பிக்கும் பொழுது, அவருடைய பலன் உங்களுக்குள்ளாய் வரும்பொழுது நீங்கள் பலன் அடைந்து நீங்கள் யூதேயாவிலும் மற்றும் எல்லா பகுதிகளிலும், தேசத்தில் உள்ள எல்லா பகுதிகளிலும் நீங்கள் பலன் அடைந்து என்று சொல்லி அவருடைய பலன் வரும்பொழுது தேசத்தில் உள்ள எல்லா பகுதிகளிலும் கர்த்தர் உங்களை ஜெயமுள்ளவர்களாய் கர்த்தர் மாற்றுவார். அவருடைய கிருபை வெளிப்படும், அவருடைய தயவு வெளிப்படும், அவருடைய காருண்யம் வெளிப்படும். உங்களோடு கூட கர்த்தர் இருக்கும் பொழுது, கர்த்தருடைய கிருபை வெளிப்படும் பொழுது, கர்த்தருடைய வார்த்தை உங்களுக்குள்ளாய் வெளிப்பட ஆரம்பிக்கும் பொழுது எல்லா காரியங்களிலும் தேவன் உங்களுக்கு ஒரு ஜெயத்தை கொடுத்து எல்லாவற்றையும் மேன்மையாய் உங்களை மாற்ற அவர் வல்லவராய் இருக்கிறார். சங்கீதத்தில் ஆதியாகமத்தில் நாம் வாசிக்கும் பொழுது, ஆதியாகமத்தின் புஸ்தகத்தில் வாசிக்கும் பொழுது, யோசேப்பை கர்த்தர் பயன்படுத்த ஆரம்பித்த போது யோசேப்பை அவருடைய சகோதரர்கள் பகைத்தார்கள். அவருடைய குடும்பத்தில் இருந்த நபர்கள் எல்லாரும் பகைத்தார்கள். அவனை தூக்கி ஒரு குழியிலே போட்டு அவனை இதற்கப்புறமாய் ஒழித்து விடுவோம் என்று சொல்லி எத்தனம் பண்ணின எல்லா சகோதரர்கள் மத்தியிலே ஒரு சகோதரன் மாத்திரம் எழும்பி அவனை எப்படியாவது காப்பாற்றணும் அப்படின்னு நினைக்கிறான். ஆனா கர்த்தர் அவன் மேல வச்ச கிருபை, யோசேப்பின் மேல வச்ச கர்த்தருடைய கிருபை நிமித்தம் அவனை கர்த்தர் காப்பாற்றி அவனுக்கு கொடுத்த தரிசனத்தை கர்த்தர் நிறைவேற்றுகிறார். அவன் போகிற இடத்துல எல்லாம் கர்த்தர் அவனோடு கூட இருந்தது நிமித்தம் எல்லாவற்றிலும் தேவன் ஒரு பெரிய ஜெயத்தை கொடுத்தார், ஒரு அற்புதத்தை செய்தார். ஆனால் அவன் மாட்டிக்கொண்டது நிமித்தம், அவன் சகோதரர்கள் அவனை எப்படியாவது குழியில தூக்கி போட்டது நிமித்தம் அவனை அழித்திடலாம்னு நினைக்கிறாங்க, அவன் தரிசனத்தை அழிச்சிடலாம்னு நினைக்கிறாங்க. ஆனா அவனுடைய தரிசனம் அழிக்கப்படவில்லை. நீங்க வேதத்துல வாசிக்கும் பொழுது ஆதியாகமத்துல அழகா சொல்லப்பட்டிருக்கு. ஆதியாகமத்துல யோசேப்பு கர்த்தருடைய ஆவியினால் நிரப்பப்பட்ட ஒரு மனுஷன் என்று சொல்லி பார்க்கிற ஜனங்கள், ராஜா சொல்றாரு, யோசேப்பை பார்த்து சொல்றாரு, யோசேப்பு உன்னை போல ஒரு ஞானமுள்ள ஒரு மனுஷனை நான் என்ன பண்ணல, தேவ ஆவியுள்ள மனுஷனை நான் பார்க்கல அப்படின்னு சொல்றாரு. வேதத்துல வாசிப்போம். நாம வேதத்துல வாசிக்கும் பொழுது 41ஆம் அதிகாரத்துல, ஆதியாகமம் 41ஆம் அதிகாரத்துல 37ஆம் வசனத்திலிருந்து, இந்த வார்த்தை பார்வோனுடைய பார்வைக்கும் அவன் ஊழியக்காரர் எல்லாருடைய பார்வைக்கும் நன்றாய் கண்டது. அப்பொழுது பார்வோன் தன் ஊழியக்காரரை நோக்கி, தேவ ஆவியை பெற்ற இந்த மனுஷனைப் போல வேறு ஒருவன் உண்டோ என்றான். பின்பு பார்வோன் யோசேப்பை நோக்கி, தேவன் இவை எல்லாவற்றையும் உனக்கு வெளிப்படுத்தி இருக்கிறபடியால் உன்னை போல விவேகமும் ஞானமும் உள்ள வேறு ஒருவன் இல்லை. நீ என் அரண்மனைக்கு அதிகாரியாயிருப்பாய். உன் வாக்கின்படி என்னை என் ஜனங்கள் எல்லாரும் அடங்கி நடக்க கடவர்கள். சிங்காசனத்தில் மாத்திரம் உன்னிடத்திலே நான் பெரியவனாய் இருப்பேன் என்றான். ஹல்லேலூயா. எப்படி ஒரு அற்புதமான ஒரு காரியம் பாருங்க. இந்த யோசேப்பு அடிமைத்தனமாய் கொண்டு வரப்பட்டான் இந்த எகிப்து தேசத்திற்கு. இந்த எகிப்து தேசத்திலே பழி போடப்பட்டு பழி பாவத்திற்கு உள்ளான ஒரு சூழ்நிலை. அவன் எந்த பாவத்திற்கும் போகாத ஒரு மனுஷன் அந்த பாவத்திற்கு விலகி ஓடின போது அந்த பாவத்து நிமித்தமா அந்த பாவத்திலிருந்து அவன் எப்படியாவது தப்பித்துக் கொள்ள வேண்டும் என்று சொல்லி ஓடின போது அவன் என்ன பண்றாங்க, அவனுக்கு பழிய வீண் பழிய சுமத்தி அவனை என்ன பண்றாங்க, ஜெயில போடுறாங்க. அவன் சிறைச்சாலையில் இருக்கும்போதும் அங்கேயும் கர்த்தர் அவன் கூட இருக்கிறார். அந்த சிறைச்சாலையில அவனுக்கு ஒரு பெரிய கிருபை கிடைக்குது, ஒரு பெரிய தயவு கிடைக்குது. சில நேரங்கள்ல நம்ம யோசித்து கூட பார்க்க மாட்டோம், நமக்கு எந்த இடத்துல இருந்து தயவு கிடைக்கும், எந்த இடத்துல இருந்து கிருபை கிடைக்கும்னு நம்ம யோசித்து பார்க்க முடியாத அளவுக்கு தேவன் நம்முடைய வாழ்க்கையிலே நன்மையான செயல்களால் நம்மை நிரப்ப அவர் வல்லவராக இருக்கிறார். இந்த யோசேப்பை அவன் தூக்கி போட்டு இந்த போர்த்திபார் வீட்டில இருந்து என்ன பண்ணிட்டாங்க, அவனை ஜெயிலில் போட்ட பிறகு கூட, அந்த சிறைச்சாலையில போட்ட பிறகு கூட, சிறைச்சாலையினுடைய தலைவன் கண்களிலே இவனுக்கு தயவு கிடைக்குது. ஒரு பெரிய அதிகாரி, பார்வோனுடைய பகுதியிலே ஒரு பெரிய அதிகாரியா இருந்தவன் இந்த போர்த்திபார். அவன் வீட்டில் கிரைம் ஆயிடுச்சுன்னு சொல்லி அந்த கிரைம் நிமித்தம், அந்த பிரச்சனை நிமித்தம் அவனை என்ன பண்ணியிருக்காங்க, எடுத்துட்டு வந்து இங்க போட்டிருக்கிறாங்க, இந்த ஜெயிலில் போட்டிருக்கிறாங்க. அவனுக்கு எவ்வளோ பெரிய ஃபர்ஸ்ட் கிளாஸ் ட்ரீட்மெண்ட்டாக கொடுக்க போறாங்க, ஒன்றும் கிடையாது. அவனை கொண்டு வந்து போட்ட போது, அவன் அந்த இடத்துல போடும்பொழுது அவனை எவ்வளவு ஒஸ்ட்டாக ட்ரீட் பண்ணுமோ, எவ்வளவு கேவலப்படுத்தணுமோ அவ்வளவு கேவலப்படுத்தி அவனை அடிமைத்தனத்தின் மேல அடிமைத்தனம் அவன் வாழ்க்கையில. நாம சில நேரங்களில் சில காரியங்களில் யார் நிமித்தமோ நம்ம கொஞ்சம் குறைவுகளை நம்ம ஏற்படும் பொழுது, யாராவது நம்மை பரியாசம் பண்ணும்போது, யாராவது நம்மை வேதனைப்படுத்தும் போது, யாராவது நம்மை குறைவா இல்லை நம்மை ரொம்ப கொஞ்சம் கேவலமாக பார்க்குறாங்க அப்படின்னும் போதே நமக்கு கஷ்டமாக இருக்கும். ஆனால் இந்த மனுஷனை கொண்டு போய் சிறைச்சாலையில் போட்டு அவனை வாதிக்கிற ஒரு சூழ்நிலை, அவனுடைய இளமை முழுதுமாய் அந்த சிறைச்சாலையிலே அவன் கழிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை. எப்படி இருக்கும் பொழுதும் அவன் கர்த்தரை விடாமல் பற்றி கொண்டிருந்த ஒரு மனுஷனாய் காணப்பட்டான். அவன் அங்கேயும் அவனை கர்த்தர் எதுக்காக அவனை ஏற்படுத்தினாரோ, அவனுக்கு எதுக்காக அந்த தரிசனம் கொடுக்கப்பட்டதோ, அந்த தரிசனம் எப்படி நிறைவேறும், எப்படி அது ஆகும் என்று சொல்லி எந்த காரியமும் தெரியாது. ஆனால் கர்த்தர் கொடுத்த தரிசனத்தை அவர் நிறைவேற்றுவார் என்கிற ஒரு நிச்சயத்தோடு கூட, ஒரு நம்பிக்கையோடு கூட இந்த மனுஷன் இந்த இடத்துல காத்திருக்கிறான். அந்த தரிசனத்திற்காய் காத்திருக்கிறான். அதுல வருகிற ஒவ்வொரு ஆட்களோடு கூட பேசி இந்த தரிசனத்தை, அவனுக்கான தரிசனம் அது நிறைவேறுகிற வரைக்கும் மற்றவர்களுடைய தரிசனத்தை கேட்டு, மற்றவர்களுடைய சொப்பனத்தை கேட்டு அவங்களுக்கு என்ன பண்றான், அர்த்தத்தை சொல்லி அந்த இடத்துலையும் அவனை எதற்காக அழைத்தார், அவனுடைய அழைப்பிலே அவன் ஜாக்கிரதை உள்ளவனாக இருக்கிறான். அந்த வேலையை அங்கேயும் ஒழுங்கா என்ன பண்றாரு, அங்க போய் செய்யறாரு. சில பேர் நம்ம சில நேரங்கள்ல நாம கொஞ்சம் கஷ்டத்துல இருக்கிறோம், கொஞ்சம் வேதனையில் இருக்கிறோம்னா மற்றவங்க யாராவது வந்து ஜெபிக்கணும் அப்படின்னு கேட்டா கூட சொல்லுவோம், நானே பல கஷ்டத்துல இருக்கிறேன், உனக்கு எப்படி நான் ஜெபிக்க முடியும், உனக்கு எப்படி நான் உதவி செய்ய முடியும், உனக்கு எப்படி நான் என்ன பண்ண முடியும், சத்தியத்தை சொல்ல முடியும் அப்படின்னு சொல்லி நம்ம சுயநலத்தையும் நம்முடைய காரியங்களை குறித்தே நம்ம என்ன பண்ணிட்டு இருப்போம், அவங்களோடு கூட பேசிட்டு இருப்போம். அவங்கள தேடி வந்து கேட்கிறவங்களுக்கே அப்படிதான் சொல்லுவோம், என் பிரச்சனையே பெரிய பிரச்சனையா இருக்குது, உன்கிட்ட நான் என்ன பேச முடியும், உன்கிட்ட என்ன சூழ்நிலை நான் சொல்ல முடியும் அப்படின்னு சொல்லி பல காரியங்களிலே நம்ம என்ன பண்றோம், இப்படிதான் நமக்கு கிடைக்கிற வாய்ப்புகளை கூட தட்டி கழித்து போய்கிற கொண்டிருக்கிற சூழ்நிலைகளிலே இந்த யோசேப்பு அவன் சிறைச்சாலையிலே போடப்பட்டான் என்று நன்றாய் அறிந்துமே, அவனுடைய வேதனை அதிகமாக இருந்துமே, சரியான சாப்பாடு கிடைச்சிருக்காது, சரியான தங்குறதுக்கான சூழ்நிலை இல்லை, எங்க அவன் ஒழுங்கா படுத்து எழுந்து இப்படி இருக்க முடியும். ஏன்னா அவங்க வீட்டில் அவனுடைய தகப்பன் அவனை ரொம்ப விசேஷமா பாதுகாத்துருந்தான். விசேஷமான ஆடையை கொடுத்து, விசேஷமான ஒரு ஸ்பெஷல் அவன் அந்த வீடுகளில் இருக்கிற எல்லா சகோதரர்களை காட்டிலும் இவனை ஒரு ஸ்பெஷல் ட்ரீட்மெண்ட்ல பார்த்துட்டு இருந்த ஒரு பிள்ளை திடீர்னு குழியில தள்ளப்படுது. குழியிலிருந்து ஒரு அடிமைத்தனத்தில் விற்கப்படுகிறது. அடிமைத்தனத்தில் விற்கப்பட்ட பிள்ளை மீண்டுமாய் ஒரு நல்ல இடத்திற்கு, நல்ல நிலைமைக்கு வருகிற சூழ்நிலை அப்படி ஏறுற மாதிரி ஏறி, சில பேர் சொல்லுவாங்க, சில பேர் சொல்ற ஒரு வார்த்தை, ஏறுற மாதிரி ஏறுறோம், ஒரு அடி எடுத்து வச்சா 4 அடி சறுக்குது ஐயா அப்படின்னு சொல்லுவாங்க. பல நேரங்களில் நம்முடைய வாழ்க்கையில இதுதான் கடந்து பாடப்பட்டு கொண்டிருக்கிறது. இன்னைக்கு உங்க சத்தியத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற உங்க வாழ்க்கையில சில நேரங்களில் சொல்லலாம், ஒரு அடி எடுத்து வச்சா 4 அடி சறுக்குது. பல நேரங்களில் இந்த இப்படிப்பட்ட சூழ்நிலை நிமித்தம் ரொம்ப வேதனையோடு கூட, ரொம்ப கஷ்டத்தோடு கூட இந்த சூழ்நிலையை எப்படி கடக்க போறேன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லி நான் நம்பிக்கையற்றே போயிட்டேன், விசுவாசமே போயிடுச்சு, நம்பிக்கையே போயிடுச்சு அப்படின்னு சொல்லி சொல்ற மத்தியில எவ்வளவு வேதனை உள்ள ஒரு சூழ்நிலை, ஆனால் இவன் கர்த்தரை விடாமல் பற்றி கொண்டிருந்தான். இந்த யோசேப்புக்கு கர்த்தரோடு கூட இருக்கிறது எப்போதும் அவன் கர்த்தரோடு கூட உறவாடுகிற ஒரு மனுஷனாய் காணப்படுகிறான். அந்த உறவாடுகிற ஒரு மனுஷன் நிமித்தம் ஆண்டவர் அவனோடு கூட விசேஷமான விதத்தில் வெளிப்படுகிறவராய் இருந்தார். அவன் இருக்கிற எல்லா இடங்களிலும் இருக்கிற பிள்ளைகளுக்கு, இருக்கிற ஜனங்களுக்கு என் பிரச்சனையே பெருசா இருக்குதுன்னு சொல்லலை, வருகிற அவன்கிட்ட தேடி வருகிறவர்களுக்கு அவன் என்ன பண்றான், உதவி செய்கிறான். அவங்களுக்காக அவன் என்ன பண்றான், அவர்கள் சொல்லி கேட்கிற அவங்க சொல்கிற காரியத்தை காது கொடுத்து கேட்டு அவங்களுக்கு ரிப்ளை பண்றாரு. அவருக்கு என்ன செய்யணும், எப்படி செய்யணும், அவர்களுக்கு என்ன நடக்க போகிறது என்பதை குறித்து தீர்க்கதரிசனமாய் அவன் தரிசனத்தில் கண்டதெல்லாம், அவர்களுடைய தரிசனத்தில் கண்டதெல்லாம் இவன் விளக்கி சொல்லி அவர்களுக்கு ஆறுதல் படுத்தி அவர்களை நடத்துகிற ஒரு மனுஷனாய் காணப்பட்டான். அப்படி நடத்தும் நிமித்தம் சிறைச்சாலையில் இருந்து யோசேப்பு, இதுக்கு முன்பாக இருக்கிற வசனத்தை நாம் வாசி பார்த்தா தெரியும், சிறைச்சாலையிலே இருந்த மனுஷன் அவன் கர்த்தருடைய 33ஆம் வசனத்தில் வாசிக்கும் போது, ஆகையால் விவேகமும் ஞானமும் உள்ள ஒரு மனுஷனை தேடி அவன் எகிப்து தேசத்து அதிகாரியாக பார்வோன் ஏற்படுத்துவாராக அப்படின்னு சொல்லி பல காரியங்களை குறித்து அவன் சொல்றான். அப்ப யோசேப்பு சிறைச்சாலையிலிருந்து அவன் என்ன பண்றார், கர்த்தர் அவன் யோசேப்பை சிறைச்சாலையிலிருந்து அவன் என்ன பண்றாரு, கர்த்தர் தூக்கி வருகிறார். அவன் அப்படி தூக்கி வரப்படும் பொழுது அவன் ராஜாவுக்கே ஒரு என்ன பண்றாரு, ராஜாவுக்கு இவர் சொல்ற வார்த்தை நிமித்தம் சில நேரங்களில் இந்த காரியங்களை குறித்து நான் தியானிக்கும் பொழுது ஒரு காரியத்தை கற்றுக்கொண்டேன். இந்த மனுஷன் சொல்ற ஒரு வார்த்தை என்னன்னா, அந்த ராஜாவுக்கு அவன் சொல்கிறது எல்லாம் சரியா இருக்குது என்பதை அவனுடைய ஆவி அவனுக்குள்ளாய் அது அவனுக்கு அதை வெளிப்படுத்தி கொண்டே இருந்தது. அவன் குழப்பத்தில் இருக்கிற ராஜா பார்வோன் பல குழப்பத்தில் இருக்கும்பொழுது இந்த யோசேப்பு பேசின வார்த்தை அவனுக்கு ரொம்ப ரொம்ப தேற்றுதலா, ரொம்ப அரவணைப்பான வார்த்தையா இருந்தது. அந்த வார்த்தை நிமித்தம் ராஜா என்ன பண்றாரு, அந்த கலக்கங்கள்லாம் மாறுது. சில நேரங்கள் நம்ம கூட யாராவது பேசுனாங்கன்னா அந்த கலக்கம் இன்னும் எக்ஸ்ட்ரா ஆகிடும். அந்த மாதிரி பேசுகிற ஆட்கள் நம்ம கூட இருப்பாங்க. இன்னைக்கு இந்த சத்தியத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவ பிள்ளைகளே, நாமளும் இப்படிப்பட்ட ஞானம் வேணும். இந்த யோசேப்புக்கு ஒத்த ஞானம் வேணும். ஆண்டவர்கிட்ட கேட்கணும், ஆண்டவரே நாங்கள் எங்கள் கூட பேசுகிறவர்களுக்கு நாங்கள் ஞானமாக பதில் சொல்லணும், எங்கள் கூட பேசுகிறவர்களுக்கு நாங்கள் அவர்களுக்கு ஆதரவாக பதில் சொல்லணும், எங்கள் கூட பேசுகிறவர்களுக்கு, எங்கள் கூட ஜெபிக்கிறவர்களுக்கு, எங்களுக்காக மற்றவர்களுக்காக நாங்கள் ஜெபிக்கும் போது அவங்களுக்கு நாங்கள் ஞானமாக பதில் சொல்கிறதுக்கு எங்களுக்கு ஒரு கிருபையை கொடுங்க ஆண்டவரே, எங்களுக்கு ஒரு இரக்கத்தை செய்யுங்க ஆண்டவரே அப்படின்னு சொல்லி ஆண்டவர்கிட்ட நம்ம என்ன பண்ணணும், நாங்கள் இந்த வரத்தை நம்ம கேட்கணும். அவரோடு கூட பேசும் பொழுதே, நம்ம கூட அவங்க பேசும்போதே அவங்க ஒரு சமாதானம் அடையணும். நம்ம கூட அவங்க பேசும்போதே, நம்ம கூட அவங்க ஜெபிக்கும் போதே அவங்க ஒரு ஆறுதல் அடையணும். அப்படிப்பட்ட ஒரு கிருபை நமக்கு ரொம்ப அவசியமாக இருக்கிறது. அப்படிப்பட்ட பிள்ளைகளாய் நாம் மாற வேண்டியது அவசியமாக இருக்கிறது. என் பிரச்சனையே பெரிய பிரச்சனைன்னு பேசக்கூடாது. நாம் இந்த யோபுனுடைய சரித்திரத்தை வாசிக்கும் பொழுது மிகவும் வேதனை உள்ள ஒரு சூழ்நிலை யோபு கடந்து போய் கொண்டிருந்தார். ஆனாலும் கூட வேதம் சொல்லுகிறது, யோபு தன்னுடைய சகோதரர்களுக்காக, தன்னுடைய சிநேகிதர்களுக்காக ஜெபித்த போது யோபுவினுடைய சிறையிருப்பையும் அவனுடைய சிநேகிதருடைய சிறையிருப்பையும் ஆண்டவர் மாற்றினார் என்று வேதத்திலே வாசிக்கிறோம். அப்படி நம்முடைய வாழ்க்கையில என்ன சிறையிருப்புக்குள்ளாய் நாம் கடந்து போய் கொண்டிருந்தாலும் இந்த சிறையிருப்பை குறித்தே நம் வேதனைப்பட்டு கொண்டு ஓடாதபடி, இந்த சிறையிருப்பை குறித்தே நம்ம வேதனையோடு கூட கஷ்டத்தோடு கூட போடாதபடி, நாம இந்த சிறையிருப்பிலிருந்து விடுதலையாக்குகிற கர்த்தர் நம்மை எதற்காக இந்த சூழ்நிலைகளிலே இருந்து நம்ம இருக்கிறோம் அப்படின்றத நம்ம புரிந்து கொண்டு அந்த இடத்துல கர்த்தர் அற்புதங்களை செய்வார் என்பதை விசுவாசித்து நாம் அந்த தேவனுடைய கிருபை பலத்தினாலும் அல்ல பராக்கிரமத்தினாலும் அல்ல தேவாவியினாலே எல்லாம் ஆகும் என்ற இந்த காரியங்களை குறித்து இந்த வார்த்தையை குறித்து தைரியம் கொண்டு இன்றைக்கு நாம் இருக்கிற சிறையிருப்பு பெருசா பேசாதபடி இந்த சிறையிருப்பிலிருந்து இந்த கஷ்டத்திலிருந்து இந்த வேதனையிலிருந்து நம்மை விடுதலையாக்குகிறவரை மேன்மைப்படுத்தும் பொழுது இந்த சிறையிருப்புகள் எல்லாம் மாறும். நம்மை அழுத்தி வைத்திருக்கிற எல்லா கட்டுகளும் இன்றைக்கு அறுக்கப்படும். எல்லா சூழ்நிலைகளும் கர்த்தர் மாற்றி நமக்கு ஒரு ஜெயத்தை கொடுத்து ஒரு பலனை கொடுத்து ஒரு சத்துவத்தை கொடுக்கிற தேவன் என்பதை, அவர் விடுதலை கொடுக்கிறவர் என்பதை, அவர் நன்மையாய் மாற்றுகிறவர் என்பதை அவர் வெளிப்படுத்த வல்லவராய் இருக்கிறார். அதனால்தான் அழகா சொல்றார் பாருங்க, இந்த பார்வோன் சொன்ன ஒரு வார்த்தை. அப்பொழுது பார்வோன் தன் ஊழியக்காரரை நோக்கி, தேவ ஆவியை பெற்ற இந்த மனுஷனை போல வேறு ஒருவன் உண்டோ என்றான் என்று சொல்லி வேதத்தில் வாசிக்கிறோம். இன்றைக்கு நம்மை பார்க்கிற பொழுது எந்த ராஜாவோ எந்த முக்கியமான நபர்களோ தேவ ஆவியை பெற்ற இந்த மனுஷனை போல வேற ஒருவன் உண்டோ என்று சொல்லி நம்மளை பார்க்கணும். அப்படிப்பட்ட ஒரு கிருபை வேணும். அதனால தான் சொல்ற, பலத்தினாலும் அல்ல பராக்கிரமத்தினாலும் அல்ல, தேவ ஆவியினாலே எல்லாம் ஆகும். எப்படி யோசேப்பு தேவ ஆவியை பெற்ற ஒரு மனுஷனாய் இருந்தது நிமித்தம் அந்த எகிப்து தேசம் முழுமைக்கும் அவனே உயர்ந்த அதிகாரியாய் கர்த்தர் மாற்றினது போல ராஜா பார்க்கும் போதே ஆச்சரியத்தோடு கூட பார்க்கிறான். இந்த தேவ ஆவியை பெற்ற இந்த மனுஷனை போல வேற மனுஷன் கிடையாது, நீ தான் இது தேசத்திற்கு அதிகாரியாய். ஒரே சாப்டர்ல ஒரே சொல்லுவாங்க, எத்தனை ஆண்டுகள் பட்ட பாடுகள் எல்லாம், இத்தனை ஆண்டுகள் காத்திருந்த அந்த காத்திருப்புக்கு, இத்தனை ஆண்டுகள் பட்டிருந்த அந்த வேதனைக்கு தேவன் ஒரே நேரத்துல அந்த ஒரு நாள்ல ஒரு சில நேரங்கள் எப்படி சொல்லுவாங்க, ஒரு நைட்ல வாழ்க்கை மாறுமா அப்படின்னு சொல்லி சில கேள்வி சில பேருடைய கேள்வியா இருக்கலாம். ஆனா இந்த மனுஷனுடைய வாழ்க்கையில ஒரே இரவுல இந்த யோசேப்பினுடைய வாழ்க்கை ஒரு இரவுல கர்த்தர் மாற்றி கொடுத்தார். ஒரு இரவுல அவன வாழ்க்கை டோட்டலா ஒரு பெரிய ஒரு ஜெயிலில் இருந்த ஒரு மனுஷனை கர்த்தர் தூக்கிட்டு வந்து அவனை பெரிய அவனுடைய பேக்ரவுண்ட் செக்கிங்கில் நம்ம ஏதாவது ஒரு முக்கியமாக ஊருக்கு போகணும், ஏதாவது போகணும்னா ஒரு பாஸ்போர்ட் வேணும். அந்த பாஸ்போர்ட்டுக்கு நமக்கு பேக்ரவுண்ட் வெரிஃபிகேஷன் எல்லாம் வேணும். ஒரு பிள்ளைய ஒரு திருமணத்தை பண்ணணும், ஒரு பிள்ளை ஒரு மாப்பிள்ளை பார்க்குறோம் பெண்ணு பார்க்குறோன்னா அவங்களுடைய பேக்ரவுண்டை வெரிஃபிகேஷன் பண்ணுறதுக்கு அவங்க எப்படிப்பட்ட குடும்பம் என்ன வெரிஃபிகேஷன் பண்ணணும் எல்லாத்தையும் பண்ணி அப்படிதான் ஆனா ஆண்டவர் நினைச்சார்னா உங்க பேக்ரவுண்டை பார்த்து அவர் உங்களை உயர்த்துகிறவர் அல்ல, உங்களுடைய சூழ்நிலையை பார்த்து அவர் உயர்த்துகிறவர் அல்ல, உங்கள் சூழ்நிலைகளுக்கெல்லாம் மாறாய் அவர் அற்புதங்களை செய்கிற தேவன். ஹல்லேலூயா. உங்கள் வாழ்க்கையிலே அவர் நினைத்தால் ஒரே இரவு போதும் உங்கள் வாழ்க்கையை, உங்கள் குடும்பங்களை அவர் எல்லாவற்றையும் திட்டமும் தெளிவுமாய் மாற்றி கொடுக்கிற தேவன். இன்றைக்கு அப்படிப்பட்ட காரியங்களை இந்த யோசேப்பினுடைய வாழ்க்கையிலே தேவன் செய்தது போல ஒரே இரவுல அவன் வாழ்க்கையை கர்த்தர் மாற்றினான். ஆனா இதற்காக பல நேரங்கள் அவனுடைய பாடுகள், அவனுடைய வேதனை எல்லாம் இருந்தது. ஆனா இதெல்லாவற்றையும் சகித்து கொண்டே இருந்தான். இதெல்லாவற்றையும் அவன் என்ன பண்ணிட்டு இருந்தான்? அவன் கர்த்தர் கொடுத்த தரிசனத்திற்காய் காத்து கொண்டே இருந்தான். அந்த தரிசனம் அவன் வாழ்க்கையிலே நிறைவேறுகிறதற்கான ஒரு நேரமும் காலம், அதினதின் காலத்தின் அதினதின் காரியத்தை நேர்த்தியாய் செய்கிற தேவன் என்பதை அவன் வாழ்க்கையிலே தேவன் நிறைவேற்றி கொடுத்தார். இன்றைக்கு உங்கள் வாழ்க்கையிலும் உங்கள் குடும்பங்களிலும் பலத்தினாலும் அல்ல, பராக்கிரமத்தினாலும் அல்ல, தேவாவியினாலே எல்லாம் செய்ய வல்லவர். இன்றைக்கு உங்கள் வாழ்க்கையிலே உங்கள் குடும்பங்களிலே தேவன் எல்லாவற்றையும் நன்மையாய் மாற்றுகிற தேவன், இல்லாததை இருக்கிறவராய் அழைக்கிற தேவன். இன்றைக்கு உங்கள் வாழ்க்கையிலே உங்களை கர்த்தர் ஒரு மேன்மையான இடத்திற்கு நேராக, மேன்மையான ஒரு ஸ்தலத்திற்கு நேராக, மேன்மையான காரியங்களுக்கு நேராக, ராஜாவினுடைய எல்லா முக்கியமான முக்கியமான காரணாக, முக்கியமான பிரதானியாக இந்த யோசேப்பை கர்த்தர் உயர்த்துகிறதற்கு ஒரே ஒரு இரவு போதும். ஆனால் அதற்காய் பல இரவுகள் காத்திருந்தான். இன்றைக்கு உங்கள் வாழ்க்கையிலே கர்த்தருடைய சமூகத்திலே நீங்கள் காத்திருந்து கர்த்தருடைய ஆவியானவருடைய வல்லமையை பெற்றுக்கொண்டு நீங்கள் அபிஷேகத்தினாலும் கிருபையினாலும், ஏனென்றால் வேதம் சொல்கிறது அபிஷேகத்தினால் நுகங்கள் முறியும் என்று சொல்லி, இன்றைக்கு உங்களுடைய எல்லா நுகங்களையும் முறித்து தேவன் உங்களை மேன்மைப்படுத்த, உங்கள் பிள்ளைகளை மேன்மைப்படுத்த, உங்கள் குடும்பத்தை மேன்மைப்படுத்த, உங்கள் குடும்பத்தில் இருக்கிற நபர்களை கர்த்தர் உயர்த்தி ஆசீர்வதிக்கும்படியாக, தேவனுடைய ரட்சிப்பு உங்கள் வாழ்க்கையிலே வெளிப்படும்படியாக, நன்மையான செயல்களினால் கர்த்தர் உங்களை நிரப்பும்படியாக, கர்த்தர் பெரிய காரியங்களை செய்து உங்களை நன்மையாய் கர்த்தர் மாற்ற அவர் வல்லவராய் இருக்கிறார். இன்றைக்கும் தேவ பிள்ளைகளே, உங்கள் வாழ்க்கையிலே உங்கள் குடும்பங்களிலே தேவ சமூகத்திலே நீங்கள் எந்த காரியங்களுக்காய் இன்றைக்கு எந்த சூழ்நிலைகள் கூடாய் நீங்கள் கடந்து போய் கொண்டிருந்தீர்களோ, ஆனால் தேவன் உங்களை பார்த்து சொல்றார், இதெல்லாம் நிரந்தரமானதல்ல. உங்களுடைய கர்த்தர் உயர்த்துகிறது உங்கள் வாழ்க்கையிலே நிரந்தரம். தேவன் உங்களை மேன்மையான இடத்திற்கு நேராய் கொண்டு போகிறது உங்கள் வாழ்க்கையிலே நிரந்தரம். தேவன் உங்கள் வாழ்க்கையிலே தேவனை அறிந்த உம்முடைய தேவனுடைய பிள்ளைகளை கர்த்தர் ஒரு நாளும் கைவிடாதபடி நடத்துகிறது நிரந்தரம். இன்றைக்கு உங்களை நிரந்தரமான கர்த்தர் உங்களை நன்மையாக்கு நேராக, கிருபைக்கு நேராக, இரக்கத்திற்கு நேராக, விடுதலைக்கு நேராக, ரட்சிப்புக்கு நேராக அவர் உங்களை வழிநடத்த அவர் வல்லவராயிருக்கிறார். அவருடைய கரம் இதை செய்தது என்று சொல்லி தேவ சமூகத்தில் நாம் கர்த்தருடைய சமூகத்தில் நாம் கர்த்தருடைய சமூகத்தில் தாழ்த்தி ஒப்பு கொடுப்போம். அவரே எல்லாவற்றையும் நன்மையாய் மாற்றி உங்கள் வாழ்க்கையை அவர் மேன்மையடை செய்ய வல்லவராயிருக்கிறார். கண்களை மூடி ஜெபிக்கலாம். அன்பின் தேவனே, உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். இந்த நாளிலும் இந்த மத்தியான வேளையில் நம்முடைய சமூகத்தில் நம்முடைய பிள்ளைகளுக்காக வருகிறோம். இந்த நாளில் இந்த சத்தியத்தை கேட்ட நம்முடைய பிள்ளைகள் பலத்தினாலும் அல்ல, பராக்கிரமத்தினாலும் அல்ல, தேவ ஆவியினாலே ஆகும் என்று சொல்லி கேட்ட வார்த்தையின் பிரகாரம் இந்த யோசேப்பை கர்த்தர் உயர்த்தினது போல கர்த்தருடைய கரம் அற்புதங்களை செய்யட்டும், கர்த்தருடைய கரம் அதிசயங்களை செய்யட்டும், தேவனுடைய இரக்கம் வெளிப்படட்டும் ஆண்டவரே. இன்றைக்கு நம்முடைய பிள்ளைகள் என்னென்ன வேதனைகளோடு என்ன சூழ்நிலைகளிலே கடந்து போய் கொண்டிருக்கிறார்களோ அவற்றை எல்லாவற்றையும் கர்த்தர் ஜெயமாய் மாற்றி கொடுப்பீராக. நம்முடைய பிள்ளைகளினுடைய தலைகளை கர்த்தர் உயர்த்துவீராக ஆண்டவரே. நீரே மேன்மைப்படுத்துவீராக, மகிமைப்படுத்துவீராக, மகத்துவங்களுக்கு நேராக நம்முடைய பிள்ளைகளை வழிநடத்துவீராக. சகலமும் நன்மையாய் கர்த்தர் மாற்றி கொடுங்க. காணப்படுகிற தடைகள் எல்லாம் இயேசுவின் நாமத்தினாலே அகற்றப்படட்டும். எல்லா தடைகளையும் கர்த்தர் மாற்றி நம்முடைய பிள்ளைகளை மகிமையின் கரத்தினாலே மூடி மறைத்து கர்த்தர் உயர்த்த வேண்டிய நேரத்திலே ஏற்ற காலத்திலே அவர் உங்களை உயர்த்தும்படி அவருடைய பலத்த கரத்திற்குள் அடங்கியிருங்கள் என்று சொன்ன வார்த்தையின் பிரகாரம் நம்முடைய பிள்ளைகள் எல்லாவற்றிலும் காத்திருந்து ஜெயம் எடுக்க, வெற்றி பெற, வெற்றியுள்ள ஒரு வாழ்க்கை வாழ நம்முடைய பிள்ளைகளுக்கு கர்த்தர் நீர் உதவி செய்வீராக. உம்முடைய உதவியின் கரத்தை கர்த்தர் நீட்டுவீராக. எங்க சேனலுக்காக வருகிற உங்க சேனலை இன்னும் கர்த்தர் ஆசீர்வதிங்க, 1000 மடங்காய் கர்த்தர் பெருக செய்யுங்க.